You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
கருப்பு ஜூலையில் நடந்த இனப்படுகொலைக்கு, கருப்பு ஜூலையில் நடந்த இனப்படுகொலைக்கு, கருப்பு ஜூலையில் நடந்த இனப்படுகொலைக்கு, கருப்பு ஜூலையில் நடந்த இனப்படுகொலைக்கு செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட புதைகுழிகள் தமிழர் தாயத்திலே கொலை செய்யப்பட்டு பேரினவாதிகளால் புதைக்கப்பட்ட புதைகுழிகள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
உறவுகள் எமது உறவுகள் உள்ளே எங்கே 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 எங்கே?
வணக்கம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், மட்டக்களப்பு மாவட்டம், அமலராஜ் அமலநாயகி. இன்றைய தினம் கிறிஸ்தவ மத ஒன்றியத்தினரால் இந்த ஜூலை கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு இன்றைய நாள் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தினார்கள். அதுக்கு நாங்களும் எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கியிருந்தோம். கடந்த காலங்களாக நாற்பத்தி ரெண்டு வருட காலமாக ஒவ்வொரு தமிழ் இனத்துக்கு ஒரே இன அழிப்பை ஏற்படுத்திய ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்ட போது பாரிய இன அழிப்பை இது செய்தார்கள். கருப்பு ஜூலையில் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அந்த தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பை நடத்தியது இலங்கை அரசு. இந்த இலங்கை அரசினால் இந்த உள்ளக பொறிமுறை நூடாக எமது உறவுகளுக்கோ இந்த நடந்த இன அழிப்புக்கோ கிழக்கு மாகாணத்தில் பார்த்தீங்களாண்டா கொத்தாக மக்களை சுற்றி வளைப்பின் போது தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் பல்கலைக்கழகத்தில் இருந்து கொக்கடிச்சோலை வரை சத்ருகொண்டான் அப்படியான இடங்களில் பல மனித புதைகுழிகள் இருக்கின்றது. அது தோண்டப்பட வேண்டும். ரெண்டாயிரம் இந்த பதினேழு வருட காலமாக எமது உறவுகளை தொலைத்து விட்டு வீதிகளில் இருந்து நீதி கேட்டு உள்ளக பொறிமுறையினூடாக எந்த ஒரு நீதியும் கிடைக்க பெறாது என்பதனால் தான் நாங்கள் இந்த பதினேழு வருஷமாக நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறையை கேட்டு நிற்கின்றோம். ஜனாதிபதிகள் மாறும்போது, சிங்கள அரசு த தலைமைகள் மாறும் பொழுதும் அவங்கள் கால அவகாசங்களை கொடுத்து அல்லது உலக பொறிமுறையின் ஊடாக எங்களுக்கு நீதி பெறும் என்ற ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியிலும் அரசாங்கத்தையும் தட்டி கொடுத்து விட்டு செல்கின்றார்கள். சர்வதேச ஆணையாளராக இருக்கட்டும், கடைசி நேரத்தில் அதைத்தான் சொல்லிவிட்டு போயிருக்கின்றார். உலக பொறிமுறையின் ஊடாக தங்களுடைய கண்ப கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்படும் என்று தோத்து போன ஒரு பொறிமுறைகளை இலங்கைக்கு கொண்டு வர வருவதற்காக முயற்சிக்கின்றார்கள். அதில் எந்த ஒரு இதுவும் வரப்போறதில்லை. தரவுகளை திரட்டுகின்றார்கள், காலத்தை நீ நீடிக்கின்றார்கள். எங்களோடு இருந்த தாய்மார்கள் முன்னூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட தாய்மார் தங்களுடைய கணவனை பிள்ளையை தேடினவர்கள் இன்றைக்கு இறந்து நிற்கின்றார்கள். குற்றம் செய்ய சொன்னவர்களும் அவர்கள், குற்றவாளிகளும் அவர்கள். குற்றவாளிகள்கிட்ட போய் நாங்கள் நீதியை கேட்க இயலாது. இந்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய உறவுகள் உயிரோட வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் போராடி வருகின்றோம். காலம் செல்ல செல்ல அது அந்த எலும்பு கூடுகளுக்கு கூட எலும்பு கூடுகள் சாட்சியங்களாக வந்தும் கூட சர்வதேச அரங்கங்கள் ஏன் அந்த ஒரு மன மனச்சாட்சி இல்லாமல் அவர்கள் கொஞ்சம் மனிதாபிமானத்தை கூட இல்லாமல் அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க இல்லை. எங்களுடைய அவலங்கள், எங்களுடைய வேதனைகள் அவர்கள் புரிந்து கொள்றவர்களாக இல்லை. அதான் ஆகவே இனி சர்வதேச இனிய கண்மூடித்தனமாக இருக்காமல், காலத்தை இழுக்க இழுத்தடிக்காமல் இந்த வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் எங்களுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நடந்த இந்த தமிழ் மக்களின் ஒரு இன அழிப்புக்காக ஒரு ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்குது, அதுக்கான ஒரு சரியான சர்வதேச நீதி வேணும் என்பதை இன்றைய நாளில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.